எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை வரும். பிரச்சனைகள் வரும்போது நம்ம மனசு குழம்பிரும். சிலர் பிரச்சனையை தீர்க்க பொருட்களை வாங்குவாங்க அல்லது இடத்த மாத்துவாங்க. ஆனா இதெல்லாம் தற்காலிகமான தீர்வு தான். நிரந்தரமான தீர்வு எதுல இருக்கு? அதை தான் ஒரு கதையோட பார்க்க போறோம். நீங்க நல்லா ரிலாக்ஸ்டா உட்காந்து இந்த கதையை கேளுங்க. கதையோட முடிவுல ஒரு பாசிட்டிவான மாற்றம் உங்க மனசுல கண்டிப்பா ஏற்படும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான நேர்மறை எண்ணங்கள் கொண்ட கதைகளோட வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாசிட்டிவ் திங்கிங் கதை நம்பர் 8. உங்களுக்கு கதை சொல்ல போறேன்னா உங்க சகோதரி பத்து. இந்த கதையோட நாயகன் பேரு ராஜா. ராஜாவை பத்தி சொல்லணும்னா பேர்ல மட்டுமே ராஜாவை கொண்டுள்ள நடுத்தர குடும்பத்து இளைஞன். ராஜாவுடைய கனவு, லட்சியம் அவன் பெரிய பணக்கார மனுஷனா வாழணுங்கிறது. அதுக்காக அவன் ராத்திரி பகலா கடுமையா உழைக்கிறான். ஆனாலும் அவன் வாழ்க்கையில குடும்ப உறவினர்களாலும் பண பற்றாக்குறையினாலும் சில பிரச்சனைகளை சந்திக்கிறான். அதனால அவனால முழு கவனத்தோட தொழில்ல ஈடுபட முடியல. நஷ்டம் ஏற்படுது. அவனுக்கு ஒரு யோசனை வருது. முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சுட்டா முழு கவனத்தோட தொழில ஈடுபடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அதனால அவன் அவனோட பிரச்சனைகளை சரி செய்ய சில மனிதர்களிடம் போய் உதவி கேட்குறான். அதுல ஒரு பெரியவர் சொல்றதை கேட்டு சில இடங்கள்ல உள்ள ஆத்துல குளிச்சா பிரச்சனை சரியாயிடும்னு நம்பி தன்னோட பொருட்களை எல்லாம் ஆத்தங்கரையில வச்சுட்டு குளிக்க போறான். திரும்பி வந்து பார்த்தா அவன் உடைமைகள் எல்லாம் திருடு போயிருந்துச்சு. பிரச்சனைகள் கவலைகள் போகும்னு நினைச்சவனுக்கு பொருட்கள் போனதுதான் மிச்சம். கவலைகள் மேலும் அதிகம்தான் ஆனது. மறுபடியும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் எப்படி சரி செய்யறது என்று மேலும் சில மக்களிடம் போய் உதவி கேட்கிறான். அதுல சில பேர் அவனோட சூழ்நிலையை பயன்படுத்தி சில பொருட்களை அவங்கிட்ட அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. இந்த பொருட்களை கொண்டு போய் உன் வீட்டில் வை, உன் பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும்னு சொல்றாங்க. ராஜாவும் அதை நம்பி செய்யறான். அவன் கவலைகள் குறைஞ்சிச்சானா அது அங்க இல்லை. ராஜாவோட காசு தான் இந்த பொருட்கள் வாங்கினதுனால குறைஞ்சிச்சு. இப்படி இருக்கையில ஒரு நாள் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, காசே வாங்காம எந்த பொருட்களும் விற்காம எந்த இடங்களுக்கும் போக சொல்லாம பிரச்சனைகள் எல்லாத்தையும் இருந்த இடத்திலேயே சரி செய்யற துறவி ஒருத்தர் அந்த ஊருக்கு வந்திருக்காருன்னு. அதை கேட்ட ராஜா அந்த துறவிய பார்க்க போறான்.
துறவியை சந்திச்சு ராஜா சொல்றான், ஐயா, அன்றாட வாழ்க்கையில வரக்கூடிய சில பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டா என்னோட முழு கவனத்தையும் என்னோட லட்சியத்துல செலுத்தி பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய இடங்களையும் பொருட்களையும் நம்பி ஏமாந்து நிக்கிறேன். எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்குறான். துறவி சொல்றாரு, ராஜா, உனக்கு பிரச்சனைகள் கவலைகள் வரும்போது எல்லாம் அந்த விஷயங்களை ஒரு கூழாங்கல்ல எழுதி உன் தோள் பையில போட்டு வச்சுக்கோ. இதே மாதிரி தொடர்ந்து 30 நாள் பண்ணு, உன் பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, 30 நாளும் அந்த தோள் பைய கழட்டவே கூடாது. எந்த வேலை செஞ்சாலும் அந்த தோள் பை உன்னோட தோள்லே தான் இருக்கணும். அதே போல உன் பிரச்சனைகள் சிறுசுனா சின்ன கல்லுல எழுதணும், பெருசுனா பெரிய கல்லுல எழுதணும். இதை நீ சரியா செஞ்சுட்டா 30வது நாள் உன்னோட எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும் அப்படின்னு சொல்றாரு. ராஜாவும் துறவி சொல்றத செய்ய ஆரம்பிக்கிறான். முதல்ல சில நாட்கள் ஒண்ணுமே தெரியல. அவன் வாழ்க்கையில வர துன்பங்களுக்கு ஏற்ப ஒரு கல்லை எடுத்து அதுல அவன் பிரச்சனைகளை எழுதி அவன் பையில போட்டு வைக்கிறான். நாட்கள் போக போக பையோட கனம் அதிகமாகுது. எங்க போனாலும் அதை சுமந்துட்டு போறது ரொம்பவே கஷ்டமா இருக்கவே அவனுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அவன் மனசுக்கிட்ட அவனே பக்குவம் சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த பிரச்சனை சிறுசு, இது சீக்கிரமா சரியாயிடும், ஸோ சின்ன கல்லுல எழுதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். பெரிய கல்லுக்கு பதிலா சின்ன கற்கல்ல தோள் பையில போட்டு வச்சுக்கிட்டா கனம் குறைஞ்சுக்கிடும் அப்படின்னு நினைக்கிறான். நாட்கள் ஆக ஆக இன்னுமே பையோட கனம் அதிகமாகுது. பிரச்சனை வரப்போ இப்ப அவன் மனசுக்குள்ள அவனே சொல்லிக்கிறான், இது பிரச்சனையே இல்லைன்னு. ஏன்னா இத பிரச்சனையா நினைச்சா கல்லை எடுத்து தோள் பையில போடணும், தோள் பையோட கனம் அதிகமாயிடும்னு பயந்து பிரச்சனைகளை பத்தி யோசிக்காம வேலையில கவனம் செலுத்துறான். இப்படியே 30 நாட்கள் போகுது. துறவிய சந்திக்கிறான். ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். சில பிரச்சனைகள் அதுவாவே சரியா போச்சு, சில பிரச்சனைகள் சரியாவே போகல. ஆனா என்னால இந்த மூட்டையோட கனம் தாங்க முடியல, என்ன செய்ய அப்படின்னு கேக்குறான். துறவி சொல்றாரு, இன்னும் 30 நாள் இந்த மூட்டைய சுமந்துகிட்டே இருன்னு. அதை கேட்ட ராஜாக்கு கோபம் வந்துருது. எப்படி இந்த மூட்டைய இன்னும் 30 நாளைக்கு சுமக்க முடியும்? பாரம் தாங்கல, என் முதுகே வளைஞ்சிடும் போல இருக்கு. இது மட்டும் இல்லாம வெறும் இந்த மூட்டைய சுமந்துகிட்டே இருக்கிறதுனால எப்படி என் பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு கேக்குறான். துறவி சொல்றாரு, எப்படி பிரச்சனைகளை முதுகுல சுமக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லையோ அதே போல பிரச்சனைகளை மனசுல சுமக்கிறதுனாலையும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
பூமியில வெற்றி பெற்றவங்க எல்லாருமே பிரச்சனைகளே இல்லாமல் வாழ்க்கையில் சாதித்தவங்க கிடையாது. மாறாக எப்படி பிரச்சனைகளை ஓரம் வச்சுட்டு தனக்கான வாய்ப்புகளையும் மகிழ்ச்சியையும் பார்க்க தெரிந்தவர்கள் மட்டுமே சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். அதே போல நீயும் உன் பிரச்சனைகளையும் கவலைகளையும் கீழே இறக்கி வச்சுட்டு உனக்கான வேலைகளில் போய் கவனம் செலுத்து. உனக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதை கேட்ட ராஜா தோல்ல இருந்த கனமான பையையும் கீழே வைக்கிறான். மனசுல இருந்த கவலைகளையும் பிரச்சனைகளையும் எப்படி கீழே வைக்கணும் அப்படிங்கிறதையும் கத்துக்கிறான். இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கலான்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அவங்களோட பிரச்சனையை சரி செய்யறதுக்கான ஒரு அபாரமான சக்தி இருக்கு. இந்த உண்மையை நம்ம நம்பணும். நம்மோட பிரச்சனைக்கான தீர்வு நம்மளுடைய மனசுல தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிடணும். நம்மளோட மனசை மாத்திக்கிட்டா நம்மோட வாழ்க்கையும் மாறும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் சகோதரி பாசிட்டிவிட்டி பத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.